தர்மபுரி சட்டமன்ற தொகுதியின் செயலாளர்கள் அனைத்து நிலை நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டம் அதற்காக தர்மபுரிக்கு செல்ல இருக்கிறோம் மற்றபடி நீங்க கேட்டீங்கன்னா நான் பேச

அண்ணாமலை அரசியலுக்காக சந்திக்கவில்லை அரசியல் மூலம் பழகினாலும் அவரும் நானும் நல்ல நண்பர்களாக இருக்க என்ற காரணத்தினால் அவர் அன்றைக்கு கோயம்புத்தூர்ல நான் போயிருந்த நேரத்தில் அவர் அன்றைக்கு இருந்ததுனால அவரை சந்தித்து விட்டு வந்தேன் அதுல வந்து நட்பு ரீதியான சந்திப்பு தான் வேற அதுல அரசியல் உறுதியாக இல்லை

நீதிமன்ற வழிகாட்டுதல் பணிதான கூட்டங்கள் நடத்துவதற்கு வழிகாட்டுதல் காமிச்சிருக்காங்க அதன் அடிப்படையில் கேட்கின்ற நிபந்தனைகளை அன்றைக்கு நேற்று கூட தொலைக்காட்சியில் நான் செய்தியில் பார்த்தேன் அண்ணன் செங்கோட்டையன் அவர்கள் இன்னும் சில அவர்கள் நிபந்தனைகளை நிறைவேற்றுவதற்கு கால அவகாசம் தேவை என்பதால் அதை நிறைவேற்றிவிட்டு பிறகு கூட்டத்தை வைத்துக் கொள்வதாக சொன்னதாக செய்தியை பார்த்தேன்

ஒப்புதலோட வேற இடங்கள்ல கட்டி தருவார்கள் பாத்துருக்கோம் பட் நீங்க சொல்ற விஷயம் எனக்கு பொதுவா இருக்கு திருப்பரங்குன்றத்துல அந்த முருகன் பெயரை சொல்லி எந்த ஒரு அரசியல் இயக்கமோ இல்ல எந்த ஒரு அமைப்போ அதில் அரசியல் செய்வதன் மூலம் அங்கு அமைதியாக வாழ்கின்ற எல்லாம் கடந்து வாழ்கின்ற மக்களிடையே இது போன்ற குழப்பம் விளைப்பதன் மூலம் தமிழ்நாடு முழுவதும் தேவையற்ற பிரச்சனைகளை உருவாக்குவதையும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் உட்பட அனைத்து கட்சிகளும் அமைப்புகளும் கவனத்தோடு செயல்பட வேண்டும் என்பதுதான் எங்களது வேண்டுகோள் அரசியல் கட்சியும் ஆட்சி வெற்றி பெற்று சட்டமன்றத்திற்கு செல்ல வேண்டும் மக்கள் பிரச்சனைகளை சட்டமன்றத்திலே மூலம் நிறைவேற்றுவதற்கு முயற்சி செய்ய வேண்டும் அதுபோல ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெற்றால்தான் தொகுதி மக்களுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் தேவையான திட்டங்களை செய்ய முடியும் என்பது எந்த ஒரு அரசியல் இயக்கத்தின் அடிப்படை கோட்பாடு அதனால கூட்டணி ஆட்சி அமைகின்ற சூழ்நிலை தமிழ்நாட்டில் ஏற்படும் அது எந்த கூட்டணியாக இருந்தாலும் அது மாநில சுயாட்சியாக இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அறுதி பெரும்பான்மை இல்லைன்னா கூட்டணி ஆட்சி தானே வரணும் அதனால சொல்றேன் இல்ல இல்லங்க கடுமையான போட்டி நிலவுகின்ற சூழ்நிலையில அது போன்ற வாய்ப்புகள் கூட வரலாம் வரலாம் என்று எனக்கு என்னுடைய எண்ணம் சார் ஓபிஎஸ் தற்போதைய நிலைப்பாடு ஒருங்கிணைப்பு கழகமும் போயிட்டு இருந்தோட்டி எதுவும் புதிய கழகமோ கட்சியோ இல்ல அப்படிங்கிற மாதிரி மறுக்கிறாரு இப்ப அவரு கூட நீங்க ஒவ்வொருத்தர் திமுக நோக்கி போறாங்க இன்னைக்கு வைத்திலிங்க வந்து தாவைக்க போறதா ஒரு தகவல் இருக்கு ஏற்கனவே ஒரு எணிஞ்சிருந்தாரு தொடர்ந்து மீட்கணும் அப்படிங்கிற

ஓர் அணியில் எல்லோரும் இணைய வேண்டும் என்பதுதான் எங்கள் நிலைப்பாடு அதை நோக்கி தான் நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன் நான் அன்றைக்கு சொன்னது தொலைக்காட்சி பேட்டியில் நீங்க பாத்தீங்கன்னா உறுதியாக நான் என்ன சொன்னேங்கிறது உங்களுக்கு தெரியும் அமைச்சராக இருந்தவங்க கூட உங்களை நோக்கி வராம நோக்கி அது அவங்கள தான் கேட்கணும் நீங்க

என்பதுதான் எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் அதனால உங்களுக்கு திருச்சி அளிக்குதான் நீ எதுக்காக என்னட்டு அந்த கல்விகளே கேட்கறீங்கன்னு எனக்கு தெரியல தமிழ்நாட்டில் சட்டம் ஒழுங்கு சரியில்லை கொலை கொள்ளைகள் அதிகமாக இருக்கு முன்பை விட அதற்கு முதல் காரணம் இந்த போதை மருந்து பழக்கத்தால் கொலை கொள்ளைகள் பெண்களுக்கு பாதுகாப்பின்மை பெண்களுக்கான கொடுமைகள் எல்லாம் அதிகமாக இருக்கு அப்படிங்கிறது தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற நிலைமை அதுதான் எங்கள் கருத்து எங்கள் கருத்து அதான் தேர்தலுக்கு கொஞ்சம் பொறுமையா இருங்க உறுதியாக வருங்காலத்தில் எங்கள் நிலைப்பாடு உங்களுக்கு தெரியும் அடுத்த முறை நான் சேலத்துக்கு வரும்பொழுது எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் நிலைப்பாடு உங்களுக்கு உறுதியாக தந்து

கூட்ட கூட்ட பற்றி முடிவும் எடுக்கவில்லை சில கட்சிகள் தங்கள் கூட்டணிக்கு நாங்கள் வர வேண்டும் என்று எங்களோடு பேசி வருவது உண்மை அதை பற்றி நாங்கள் இன்னும் எந்த முடிவுக்கும் வரவில்லை முடிவு எடுத்த பிறகு வெளிப்படையாக உங்கள் எல்லோருக்கும் தெரிந்துவிடும் சொல்றது மரியாதையாக இருக்காது ஒரு கூட்டணி முடிவு எட்டிய பிறகு சொல்வதுதான் சரியாக இருக்கும் நினைக்கிறேன் பாண்டிச்சேரியில சரியா இருக்குன்னு அவருடைய கருத்தா இருக்கலாம் பாண்டிச்சேரி என்னுடைய பார்ம் ஹவுஸ் பாண்டிச்சேரி அருகில தான் ஆரோவில் தான் இருக்கு பாண்டிச்சேரி ஒண்ணு தமிழ்நாட்டை விட சிறப்பாக இருக்குன்னு அது அவருடைய கருத்தா இருக்கலாம் அது அவருடைய கருத்தா அவர் சொல்லியிருக்காரு என்னுடைய கருத்து அது கிடையாது எனக்கு பத்தி தகவல் தெரியாத ஒரு நான் கல்வி எனக்கு வராத நான் பதி சொல்ல முடியாது ஒரு எந்த ஆண்டுக்கு ஒரு முறையாவது பொதுக்குழு நடத்திட வேண்டும் என்பது விதிமுறை இப்ப எங்க எங்க அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தின் பொதுக்குழு கூட ஜனவரி அஞ்சாம் தேதி தஞ்சை மாநகரில் நடக்க இருக்கிறது ஆண்டுக்கு ஒரு முறை செயற்குழு பொதுக்குழு அவசியம் கூட்டப்பட வேண்டும் என்பதுதான் தேர்தல் ஆணையத்தின் விதிமுறை தேர்தலு இதை பத்தி தொடர்ந்து பல வருடங்களாக அது குறிப்பா கடந்த மூன்று வருடங்களாக அதை பற்றியே பேசி பேசி பல பிரச்சனைகள் திசை திருப்பப்படுவதாக நான் நினைக்கிறேன் நான் திரும்ப திரும்ப அதையே பேச வேண்டாம் அது எனக்கு விஜய் வந்துட்டு புதுச்சேரியில வந்து ரேஷன் கடைகள் இல்ல குற்றச்சாட்டு ரேஷன் கடைகள் குற்றச்சாட்டு தான் அவருக்கு யாரு தவறான தவறான தகவல்களை யாரும் கொடுத்திருக்கலாம் இன்னொரு கட்சி தலைவர் பேச்சோ இன்னொரு கட்சி நடவடிக்கையோ பற்றியோ நாம் தேவையில்லாமல் விமர்சிக்க வேண்டாம் என்பதுதான் எங்களுக்கு கருத்து ஏன்னா எங்களை யாராவது விமர்சித்தால்தான் அவர்களுக்கு பதில் விமர்சனம் சொல்ல முடியும் மற்றபடி தமிழ்நாட்டில் உள்ள எந்த கட்சி மீதும் எங்களுக்கு பயம் இல்லை எந்த கட்சி மீதும் பொறாமை இல்லை அதனால அம்மா மக்கள் முன்னேற்றக் கழகத்தைப் பற்றியோ அதில் உள்ள நிர்வாகிகளைப் பற்றியோ யாராவது விமர்சனம் செய்தால் அதற்கு எதிர் விமர்சனம் செய்யலாமே தவிர இன்னொரு வரையா பச்சை சட்டை போட்டிருக்காரு இன்னொரு மஞ்சள் சட்டை போட்டிருக்காருன்னு கேட்டா இன்னொரு தெரியா வேஷ்டி கட்டில பேண்ட் போட்டிருக்காருன்னு கேட்டா அதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல முடியாது அவர் அவர்களோட விருப்பம் அவங்களுடைய நிலைப்பாடு என்பது அவங்களே சொல்லுவாங்க